ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம் வணக்கம், welcome back to KO. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்? ஐயோ, என்ன பார்க்க போறோம்னு எனக்கு தெரியலையே. அது வந்து ஒரு அது உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, ஒன்று பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு பார்த்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க.
329 போச்சு ப்ரோ. சாகவே இல்லை ப்ரோ.
தம்பி தம்பி நானும் நிறைய டேமேஜ் கொடுத்தேன் தம்பி.
ஓகே ப்ரோ, ஆனா நீங்க 43 தான் கொடுத்தீங்க.
டேய் இல்லடா, நிறைய டேமேஜ் கொடுத்த மாதிரி இருந்துச்சுடா. டேய் செம்ம டேமேஜ் கொடுத்தேன்டா. ஆனா என்ன சிரிக்கிற, சத்தியமா நிறைய டேமேஜ் கொடுத்தேன்டா, சாக மாட்டேன். சரி போல பக்கா இருக்க மாட்டேன் நான் அடிச்சது.
ப்ரோ மொத்த ஊர் இங்கே தான் இறங்குது. முடிச்சு விட்றோம், எல்லாரையும் முடிச்சு விட்றோம்.
ஆ ஆ.
கிழிச்ச
ஒருத்தன முடிக்க முடியாம 4 பேரும் ஒருத்தன் செத்தான்.
இப்பதான் அடிச்சு அடுப்புறாங்க, அதுக்குள்ள இங்க வரோட கிழிக்க போறாடா. ஏன் சொல்லாம சும்மா இருடா. டேய் யோ, என்ன எல்லாம் கழுகுகா போயிட்டு இருக்காங்க.
இல்ல ப்ரோ.
கீழே போடுறா, வெறும் கழுகா இருக்கு.
ஆமா ப்ரோ, கழுகு சவுண்ட் கேக்குது எனக்கும்.
கழுகு சவுண்ட் நொட்டுது. நான் கழுகு வருதுன்றேன், கழுகு சவுண்ட் கேக்குதா?
எனக்கு சவுண்ட் ஒரு சவுண்ட் வச்சாதான் சவுண்ட் கேட்கும்.
போறல நம்ம டீம்ல அப்படிதான்.
ஐயோ! Super bro.
டாக்டரே.
சிக்ஸ் தாட்டா வந்தேன், அவ்வளவுதான். அண்ணே பெட்டர்னே ஓசில ஒரு கில்லு.
ஐயோ 999
Bro
வெங்கடே உன் பக்கத்துல இனிமே வெங்கடே.
ஒரே இடத்துல நிக்கிறேன், எவ்வளவு அடிச்சாலும்னு பார்த்தேன்.
ஏய் ஏய் என்கிட்டதான் 3 பேர்.
இரு இரு ஏய் தாவுனாலும் தெரிய மாட்டான், நாங்க ஒண்ணுமே தெரிய மாட்டாடா.
இவன்லாம் நம்ம டீமுக்கு தேவைதானா?
எங்க இங்க ஒரு நாக் பண்ணனே.
நிக்கிறான் ஆஃப்லைன்.
இது ப்ரோ இவனை அடிச்சுக்கிட்டே இருக்கேன், சாகவே மாட்றான் ப்ரோ.
டேய் அங்க யாருமே இல்லடா, யாரடா போட்டு அடிக்கிற?
வரேன்.
அங்க யாருமே இல்ல.
ஆ
ஃபுல் டேமேஜ் ப்ரோ உனக்கு.
பைத்தியக்கார போயிடா அவன், லூஸ் ஆயிட்டாடா.
ஏய் கில்லும் நாசமா போயிருச்சு.
ஏய் மேல ஒருத்தன் பறந்து போயிட்டான். அந்த விஸ்வாபாய் இவன் தரைய போட்டு சுட்டு கிடக்குறான், ஒருத்தன் வானத்துல பறந்து போறான். என்ன பண்றதுனே தெரியல.
எனக்கு தெரிஞ்சு உங்களே சுட்டுனுப்பான்னு நினைக்கிறேன்.
எனிமே தான் சுட்டான்.
ப்ரோ ஒரு எனிமி இருந்தான் ப்ரோ, நான் பார்த்தேன் ப்ரோ.
அவனுக்கு ட்ரிபிள் லைன் உனக்கு பைத்தியக்கார போயிட ஏதாச்சும் பேசினா அரைஞ்சிருவேன் சப்புன்னு. ட்ரிபிள் லைன்ல தரையை சுட்டுட்டு இருந்தான்.
ஏன் ப்ரோ அபாய எச்சரிக்கை.
காட்டுதா? என் மேலையா காட்டுது? இல்லையடா, இங்க எவனுமே காணமாடா. இருடா.
எனிமி அடிச்சு போட்டீங்களா நீங்களே?
டேய் வந்த ஒரு கிலோ எடுத்தேன், நான் ஒரு கிலோ எடுத்தேன்.
ஆ அவ்வளவுதான் அடிச்சிட்டோம்.
Super bro.
எங்க பாய் காட்டுது?
எங்க? இங்கதான் இருப்பான். இப்போ இந்த இருக்கான்.
அவ்வளோதான், 8 HP உடச்சு விட்டேன்.
ஏ விஸ்வாபாய், இது நீங்க இல்லையா? சூப்பர் விஸ்வாபாய், உங்களை தாண்டி வந்து அடிக்க, உங்களை தாண்டி வந்து அடிக்கிறான் அவன்.
பாய் காட்டுதுன்னு நான் தான் சொன்னேனே, எனக்கே எங்க இருக்கான்னு தெரியல.
சூப்பர்ல, நீங்க நிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஐயோ ஒரு பொண்ணு, ஒரு பொம்னாட்டி வந்துருச்சு.
யோ ஏமா யார்றா நீங்களா?
பொண்ணு எவன் இல்ல எவன்
என்னதான்டா பிரச்சனை? ஏன்டா என்னை அடிக்கிற? இரு.
அடிக்கிறது தான் விஸ்வாபாய் வந்துருக்கு. விஸ்வாபாய் நான் எடுத்துக்கிறேன் விஸ்வாபாய், இதை இருங்க விஸ்வாபாய்.
அவ்வளவுதான் ப்ரோ.
அருமை.
ஸோ ப்ரோ ஹேக்கர் ஆயிட்டீங்களா சார் ப்ரோ?
டேய்
கண்ணு தெரியாம நானே அழுத்தின்னு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்.
அந்த ஆளுக்கே கேம் பிளே எல்லாமே எதையோ பண்ணிக்கிட்டு இருக்காப்ல. ஆனா சத்தியமா நீ ஏக்கர் இருக்குன்ற மாதிரி வெக்கமா இல்ல? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே வச்சு செஞ்சாங்க.
அவ்வளோ வாங்க, ஹேக்கர் ஸ்குவாட் நம்ம இப்போ.
டேய் இப்பதானடா ஒரு 1v4 கொடுத்துட்டு வந்த.
சங்கட்டமா கொடுத்தோம் ப்ரோ 1v4.
சங்கட்டமே இல்லாம ஒரு 1v4 கொடுத்துட்டு வந்துட்டு வெக்கமே இல்லாம சிரிக்கிறவாரு. உன்னைய மாதிரி ஆளதானே டீம்ல வச்சுக்கணும், உன்னைய மாதிரி மலுமட்டையை தானே டீம்ல வச்சுக்கணும். கரும்பு முடிச்ச சிரிக்கிறான் பாருங்களேன், என்ன
என்னடா சிரிக்கிற?
ஏன்ட்ட காமிக்குதா?
சொன்னாலும் சிரி. எனது எனிமியா
ஏய் உட்காந்துட்டுவே அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
அட்டவன
சாவடா சாவடா. ஏ ப்ரோ, கே ப்ரோ, கே ப்ரோ, எவ்வளோ டேமேஜ் கொடுத்தீங்கன்னு மட்டும் சொல்லுங்க கொஞ்சம்.
இல்ல, நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்ல,
கொஞ்சம் எவ்வளோ டேமேஜ் கொடுத்தீங்கன்னு மட்டும் சொல்லுங்களேன்.
அவரு பேக் கொடுத்தாரு.
நான் இல்ல.
எவ்வளோ டேமேஜ் கொடுத்தீங்கன்னு மட்டும் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
ஏய் விஸ்வாபாய்டா எடுத்தது.
எவ்வளோ டேமேஜ் கொடுத்தீங்கன்னு மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு 450, ஒரு 550.
தேர்ட் லெவல் பேக் இருக்கு ப்ரோ இங்க.
ப்ரோ இதெல்லாம் நியாயமே இல்ல ப்ரோ.
M177 போடுவேன்.
டேய் நான் அங்க இருந்து இங்கேயே வந்துட்டேன்டா. இன்னமாடா புலம்பிக்கிட்டு இருக்க நீ கில்லு போனதுக்கு? எம்புட்டு நேரம் தான்டா புலம்புவ?
ஒரு சங்கடமாவே இல்லையா
கொஞ்சம் கூட இல்ல, எனக்கு ஜாலியா தான் இருக்குது. நான் தானடா ஓசிப்பட்டேன்.
என்ன ப்ரோ?
ப்ரோ?
ச்சீ.
எனக்கு ஜாலியா தான்டா இருக்குது, ரொம்ப ஜாலியா இருக்குது. ஆனந்தம் ஆனந்தம்.
இப்ப எனிமியை தேடி நான் போய் அடிக்க போறேன்
போய் அடி வாங்குவேன்னு சொல்லு. அடிப்பேன்ற பேச்சு வந்துச்சுன்னு ஏன் அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா?
ப்ரோ. ஹிட்லிஸ்ட் போடுங்க ப்ரோ.
குடும்பத்துக்கு அதெல்லாம் தேவையா?
தேவையில்ல, எல்லாம் பண்ணக்கூடாது. என்ன மூடிக்கிட்டு இருந்தம்மா.
இப்போ ஸ்கேனிங் போட்டேன்.
டேய்
எனிமி இல்ல. எனிமி இல்ல.
என்ன தடுத்து நிறுத்துங்கடா.
ஹிட்லிஸ்ட் போடுங்க ப்ரோ.
நீ போடாடா மயிரே, போடுங்க போடுங்கன்றா.
காசு இருந்தா போட மாட்டேனா?
அவன் போட மாட்டான். அவன் எப்படி போடுவான்? இப்ப அவன் போட்டான்னா எனிமி வந்து அவனுக்கு அவன் இருக்க இடம் எனிமிக்கு தெரிஞ்சு போயிடும், அடிச்சு போடுவாங்க.
இல்ல ப்ரோ, காசு இல்ல ப்ரோ என்கிட்ட. 500 காசு,
டேய் நடிக்காதடா டேய்.
500 காசு தான் இருக்கு.
ஏன் வச்சிருக்கான் ப்ரோ. 500 காயின் வச்சிருக்கான் ப்ரோ.
500 காசு வச்சு போட முடியுமா?
அட்டே எங்க அப்பா வெடிச்சான் பாருங்க,
ஓ!
100 காயின் தாங்க ப்ரோ ப்ரோ.
சரியான வெடி. போய் நீ
இருங்க இருங்க இருங்க, இந்த காயை எடுத்து வந்து போடுறேன்.
சபை இவன் இப்படிதான் ஏதாச்சும் காமெடி பண்ணிட்டு இருப்பான். நீங்க வாங்க,
அவ்வளவுதான். என்னையெல்லாம் கூப்பிட்டு நீங்க அட்டாக் எடுக்கிறேன்னா அப்பயே தெரியுது எனக்கு.
அட்டாக் எடுக்கிறேன் எங்க கூப்பிட்டேன்.
ம்.
நீங்க வந்தீங்கன்னா, நீங்க முன்னாடி போனீங்கன்னா எனிமி உங்களை அடிப்பேன், நான் அவனை அடிச்சுப்பேன். அவ்வளவுதான், சிம்பிள். அதுக்கு தான் கூப்பிடுறது.
ஓ! ஒரு ஒரு ஆடா என்ன யூஸ் பண்ணிக்கிறீங்க.
சொல்றதுக்கு என்ன இருக்கு? அவ்வளவுதான். ரொம்ப
என்ன ப்ரோ பண்றான் இவன்?
டப்புன்னு நான் போய் ஏஸ் வச்சிடுறேன் நான்.
அது கனவு, அது கனவுலதான் நடக்கும். அது கனவுல நடக்கிறதெல்லாம் இங்க பேசக்கூடாது. நான் தனியா வந்துட்டேன், யாராச்சும் வாங்க. கனவு காணுங்கன்னு சொன்னா
ஓ! எவனோ ஹிட் லிஸ்ட் போட்டான் பாருங்க ரைட்ல. ஐயோ! நான் வேற பறந்துட்டேனே.
என் பேர் ஏதோ போட்டு.
போட்டேன், ஹிட்லிஸ்ட் போட்டேன்.
ஏய் பைத்தியக்காரா, நீ தான் இட்லிஸ்ட் போட்டியா?
பை.
நாங்க வேற எவனோ போட்டான்னு பாத்துக்கிட்டு இருக்கோம்டா. டேய் அறிவில்லாத பையல, உனக்கு யாரும் அதை போட சொன்னது?
ஆ அதுதான்.
நாங்க இவனை யார் போட சொன்னது?
இது போதும்.
எவனை கட்டி இட்லிஸ்ட் போட்டப்ப? என்ன இட்லிஸ்ட் போட்டா அவன் அவ்வளவு வேகத்துல வரான். லான்ச் பண்ணி பிடிச்சிட்டானா? இவ்வளவு வேகமா இருக்கு காரா?
அவன் லான்ச் பேட் புடிச்சு போயிட்டான் போல. என்ன என்ன வரான் திருப்பி?
லான்ச் பேடா காரா? அது பெரிய ஆளா இருப்பான் போலயே.
யாரு ப்ரோ அவன்?
இப்ப அவன் வரானா போறானா அதை மட்டும் பாருங்க.
அடிங்க ப்ரோ.
டேய் அவன் மின்னல் வேகத்துல போயிட்டு இருக்கான், அடிக்கண்ணா.
ஐயய்யோ! இவன எவனோ அடிக்கிறான் இங்க இருந்து பின்னாடி.
இங்க இட்லிஸ் போட்டு இங்க முன்னா இருக்கான், அவன் அடிப்பான்.
எங்க இருந்து அடிக்கிறானுன்னு தெரிய மாட்டேங்குது ஆனா.
அவனை விட இவன் அடிப்பான். முன்னாடி ஒருத்தன் இருக்கான் பாருங்க. அவ்வளவுதான், அந்த கில் எனக்கு வராதுன்னு நினைக்கிறேன். காரு கிர்லாம் எடுத்துட்டு வந்து முட்டுறானுங்க.
ப்ரோ பாய் பின்னாடி அந்த இதுவாண்ட இருந்து எவனோ அடிச்சான் பாய்.
ஓகே ஓகே, இதை பாருங்க. அவ்வளவுதான். உங்க மூணு பேர்த்துல யாருக்கா கில்லு வரப்போகுது. இழுச்சான். நான் இங்க பேக்கப் கொடுத்துட்டு இருக்கேன்.
நான் ஓபன் வெளியில பார்த்தாலும் வால் போட்டு தெளிவா இருந்தாங்க.
ஒட்டினா எப்போ எனக்கு ஒன்றும் கில்லு வரானே.
ப்ரோ இங்க எவனோ இருக்கான் ப்ரோ இன்னொருத்தன்.
நீங்க இங்கே இருங்க, உங்க கூட இருந்தா எனக்கு கில்லு வராது.
ஆமா ஆமா, இருங்க. நான் அடிப்பேன் அங்க இருந்து.
நான் அப்படியே போய், இதுவும் நல்லா இருக்குல்ல, கால் வலி இருந்துச்சுன்னா அது
ஏன்டா என்னை அடிக்கிற? கொத்தா நான் உன் பேச்சு கூட வரலடா.
எங்க இருக்கா உட்காருங்க.
சைலண்டா அப்படி போய் எனிமி இருக்கானா.
ஏய் எங்க இருந்து அடிக்கிறது? இதோ இருக்கான்டா மேல. ஐயோ வால் போட்டு டவுன்டா டேய்.
ஓய்
வரவா?
வாடா வாடா, இது பாரு, இங்க தான்டா இருக்கிறேன். வால் இன்னொரு வால், ஒரு சேஃப்டிக்கு ஒரு வால் போடு.
அந்தால யாரா அடிச்சது?
இவன் திருந்த மாட்டான் இவன். இவே பண்ணலாம் இங்க, அதெல்லாம் இல்ல.
ஓ இங்க ஒருத்தன், இங்க ஒருத்தன் இருக்கான்.
ஒரு வால் ஒண்ணு போடுறா.
நான் போயிட்டு வரேன்.
வாழை போட்டு தொலையண்டா.
ப்ரோ ப்ரோ எரியுது ப்ரோ, நெருப்பு மாதிரி.
வெங்கட்ட இரு, நான்
டேய் டேய் ப்ரோ, இவன் யாரு ப்ரோ இவன்? பைத்தியக்காரன்.
பாய் கத்தாம இருங்க. ஒரு சம்பவம் செஞ்சுட்டு இருக்கேன், கத்தாதீங்க.
ஒரு க்ளோவால் போடுறான்ற.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் ப்ரோ. Super super.
அதான் வட்டேரு.
ப்ரோ சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க ப்ரோ. எரிச்சலா
டேய் நூபு, அப்பவே வால் போடுறான்னு.
இருங்க, வால் போடவா?
ப்ரோ. என்னென்னமோ விடுறாங்க ப்ரோ.
ஏய் ஃபுல் மேப்னா அப்படிதான்டா இருக்கும்.
ப்ரோ சேஃபா போய் காப்பாத்திருங்க ப்ரோ.
சிஎஸ்என் அது.
ஐயோ இவனை வச்சுக்கிட்டு.
ப்ரோ லெஃப்ட்ல இருந்து அடிக்கிறான், ரைட்ல இருந்து அடிக்கிறான், சுத்தி சுத்தி அடிக்கிறான்.
டேய் மயிறு க்ளோவால் போடுறது.
பாய் கண்ட்ரோல் கண்ட்ரோல். நான் ஹெட்செட்லாம் அடிச்சேன்,
பார்த்த பார்த்தேன் அந்த சர்ஃப் போர்டுல போய்
சரியான ஷாட்னு நினைக்கிறேன் அவனுக்கு ஹெட்ஷாட்டா.
அதெல்லாம் பார்க்காம அவனை பிடிச்சி திட்டிட்டு கிடக்குறியே.
ஏன் ப்ரோ சர்வர்ல போங்களேன், லெஃப்ட்ல
நான் ரிவ்யூ பண்றேன்.
இவ்வளவு நேரம் அதுல போயிட்டு இருந்தேன், உனக்காண்டி ஒரு தடவை போய் கட்டணுமா இரு போறேன். இப்ப பாரு,
இதுல போங்களேன். என்ன பண்றீங்க? அங்கிட்டு அந்த சைடு போங்க, அந்த சைடு அந்த சைடு அந்த சைடு போங்க,
இங்கிட்டு போனா உன்னை காப்பாத்தலாம், அங்கிட்டு போய் என்ன பண்றது? இங்கிட்டு போய் உன்னை காப்பாத்திட்டு வரேன் இரு.
அந்த சைடு போங்க. நான் சொல்றேன், அங்கிட்டு எனிமி இருக்காங்க ஒரு 4 பேரு.
காப்பாத்திட்டு வரேன். ஓ எனிமிக்கா காப்பாத்திட்டான். டேய் வெங்கட் காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு காப்பாத்த மாட்டியா? இரு வரேன்.
இங்க வாங்க, அவங்கள அடிப்போம் போய்.
இந்த வரேன் வரேன் வரேன்.
வரீங்களா?
வாரேன்டா போடா.
வரீங்களா? அடிப்போம் அவங்கள.
ஏய் சொல்லு, ஒரே அறதான் அரைஞ்சுடுவேன். நான் வரேன்ட்டேன். உங்க இருங்க, நான் இந்த பக்கம் போயிட்டு இங்கதான் ஏதோ சவுண்ட் கேட்குற மாதிரி இருக்கு. இருங்க, இதுல ஏறி வரேன்.
லூட்டு விழுந்துச்சு.
ஐயோ ஐயோ லைஃப் போச்சே.
நான் காலி.
ஏய் இரு, பேக்கப் கொடுக்குறேன். வெளியே வந்தாடு, வெளியே வந்தாடு. ஏ டவுன் எடுத்துட்டான்.
காலின்ட்டு அடிக்கிறான்.
என்னன்னு தெரியலையே, போய் தேர போய் ஆடுறானே. ஏய் இருடா. ஏய் அடுத்த டவுன் போட்டான்.
ப்ரோ ப்ரோ ஃபுல் டேமேஜ். இங்க வாங்க, கில் அடிங்க அவனை. அவனை கில்லு மட்டும் எடுத்துருங்க. ரிவேவ் அடிக்கிறான்.
இரு வரேன் வரேன்,
ரிவேவ் அடிச்சுட்டான், நாசமா போனவன்.
இரு வரேன்.
ப்ரோ எமௌண்ட் போடுறான் ப்ரோ.
அட இருடா, கில் எடுத்து
ஐயோ ஐயோ.
ப்ரோ இங்க காப்பாத்தி விட்டு போங்க. ரைட்ல இருக்கான், அங்க ரைட்ல
ப்ரோ
அங்கிட்டு இங்கிட்டும் திரும்பிட்டு இருக்கேன்.
ரைட்ல இருக்கான். எமௌண்ட் போட்டான் எனக்கு, விடவே விடாதீங்க.
ரைட்டுன்றியடா.
அந்த அந்த சைடு வீட்டுல அங்கிட்டு வா.
ஐயோ பறக்க விடுறான்டா என்ன.
ஓடிட்டு இருக்கான் பாரு. Down down down.
அவனை எமௌண்ட் போடுங்க, அடுத்து எமௌண்ட் போடுங்க.
வேற இது போட்டானே.
அருமையான ப்ரோக்காரனா இருப்பான். ஏய் இருடா. ஏய் எல்லாத்தையும் ஓசி போட்டீங்க, இதையும் ஓசி போட்டுறாங்கடா.
நம்ம பீச்சு பக்கம் பார்த்தா டா டா டா.
சார் என்ன பாட்டு பாட்டு போயிட்டு இருக்காப்ல.
ஐயோ வண்டி கிராஸ் ஆயிடுச்சு.
ஏய் அதுல பறந்து போயிட்டு இருக்காப்ல.
ப்ரோ ப்ரோ அங்க இருக்க bro.
Sona, ஏய் சோனியா,
L shape L shape L shape L shape.
அவனே தான், அவனே தான்.
டேய் டேய் அப்ப வாடா வாடா வாடா. டேய் அவன் நின்றுக்கான்டா. டேய் வாடா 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 வாடா.
வந்துகிட்டே இருக்கேன், வந்துகிட்டே இருக்கேன்.
வால் போடு வால் போடு வால் போடு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஆ சூப்பரான வால். செத்ததுக்கு அப்புறம் போடு.
ப்ரோ ஆள்
ஆ உன்னைய மாதிரி. டேய் ஏன்டா கஞ்சத்தனம் முடிச்சு திரியிற?
இது ப்ரோ, இது ப்ரோ முடி.
டவுன் டவுன் அவன்.
மிஸ்டர் பாய் கஞ்சத்தனம்னா கஞ்சத்தனம், உலக கஞ்சத்தனம் பண்றான் தெரியுமா?
இப்போ
இன்னொருத்தன் இருக்கான் ப்ரோ.
அட காப்பாத்த மாட்டான்னு சொல்லிக்கிருக்கேன். வாள் போட்டிருந்தா என்னை காப்பாத்திருக்கலாம் தெரியுமா? நானும் எந்திரிச்சிருப்பேன்.
அவன் வால் போடவே அழுவுறான். மூக்கால அழுவுறான்.
ப்ரோ நான் வந்துட்டு கரெக்டா வால் போட்டேன் ப்ரோ.
கால அழுகுறான். என்ன வேணா நீ சொல்லு, அருமையான ஆள் நீ. ஒன்னையா மாதிரி ஆளை வாழ்க்கையிலே பார்க்க முடியாது. ஏடா தூரத்துல இருந்து வரும்போதே வாழை கையில எடுத்துட்டு வரலாம்லடா. யோசிக்கவே யோசிக்காதடா, கொஞ்சம் கூட யோசிச்சிடாதடா. அவன் தானே
ப்ரோ எனிமி இங்க தான் ப்ரோ இருக்கா. வாங்க ப்ரோ, இவனை அடிச்சு அமௌண்ட் போடுவோம்.
வந்து தொலைறேன் இரு. நமக்கு அப்படியே பேச மாத்திட்டான். நம்புறோன்னு அப்படியே அப்படியே மாத்துறது பேச்ச.
<laughs> இப்ப சமாளிக்கிறோம்ல, அதனால எதனா ஒண்ணு சொல்றோம்.
நான்
மட்டமான சபையானா.
யாருமே நான் எடுக்கல.
டேய் இதுல இருந்து டபுள் பேர்ல எவனோ தூக்கிட்டு போயிட்டான்டா. டேய்
ப்ரோ இந்த இங்க தான் ப்ரோ இருக்கு.
மரியாதை கொடுத்துருவார.
எடுத்துட்டு வந்து போட்டுப்பான் திருப்பி. இங்கதான் இருக்கட்டும்.
வச்சு தொலைஞ்சுக்க, நீயே வச்சுக்க போ.
ஐயோ!
ப்ரோ இந்த ஏர்டிராப்ல இருக்கு.
வேணாம் வேணாம் வச்சுக்க.
சார்ஜ் பஸ்டர் வேணுமா? சார்ஜ் பஸ்டர் வேணுமா?
ஒரு மயிறு வேணாம். உன்ட்ட கேட்டான் ஏலா, கேட்டது எதாவது எடுத்து போயிட்டு என்னத்துக்கு ஓடி இருக்கும்.
வேணுமா சொல்லுங்க.
வேணுமா? சொல்லுங்க. சொல்லுங்க ப்ரோ.
கடுப்பேத்துறானே. ஏன் டபுள் பேர்ல எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து சார்ஜ் பஸ் வேணுமா? அவன் வந்து தொலைங்க போவோம், வாங்க போவோம்.
இங்க எவனோ டிராப் எடுக்கிறான் ப்ரோ. வந்தீங்கன்னா அவன போய் போட்டுறலாம்.
எங்க எடுக்கிறான்?
இந்த கம்மி
ஆமாட்டா என் முன்னாடி தான்டா எடுக்கிறான். வாங்கடா சோபாய், வாங்க சோபாய்.
ஐயோ! வந்துட்டீங்களா? நீங்க அதுல போறீங்க. நான் இதுல வந்தேன்னா வருவீங்க.
ஓய் புல்லட், இதுலயே புல்லட் போய் பாருங்களேன்.
யோவ் போங்கயா அவரு கூட பேக்கப் போங்கயா.
நான் போய்க்கிட்டே இருக்கேன்.
போயிட்டே இருக்கேன் ப்ரோ.
இது என்னடா இப்ப கூட்டு போயிட்டா இங்க கூட்டு போதா?
இனிமே கே ப்ரோ சாகவே விட மாட்டேன்.
இவரு
சாவடிப்ப. ஆனா நீ சாவடிப்ப.
அதை பண்ணுவான், கரெக்டா பண்ணுவான். டேய் என்னடா?
அதுக்கு தான் ப்ரோ வந்துட்டான் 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 உங்க கூட.
ஐயோ ஊசி போட்டுருவானே, என்னைய ஊசி போட்டுறாரா, ஊசி போட்டுறாரா? சொன்ன மாதிரியே செஞ்சவர்.
ஓபி எங்கிட்ட ப்ரோ?
ஆ ஆ thank you thank you.
ஓபிக்கா bro? அடிச்சிட்டீங்களா? இவன் என்ன தவந்துனுக்குறான்.
போல அதிசயமா பாக்குறியா? இல்ல எனக்கு புரியவே இல்லை.
சோலோ டேர் ஒருத்தன் முன்னாடி போட்டிருக்கான் பாருங்க.
சொல்லுடா கொத்த எஸ்விடிடா.
ஐயோ எஸ்சிடி நான் எடுக்கலான்னு பார்த்தேன்.
எஸ்விடி திட்டுறாரு திடீர்னு.
எடுப்பு எடுப்பு.
வாங்க எங்கிட்ட போய் அட்டாங்க ஆடுவோம்.
ப்ரோ என்கிட்ட
என்னடா ஒருத்தன் இவ்வளோ லூட்டுக்குது?
வேணாம் வேணாம். ஏ வண்டி குடு, வண்டி குடு, வண்டி குடுறா. சோலோ டேர் போயிடுப்பா. வண்டி குடுறா, வண்டியை குடுறா. ஏறா ஏறு ஏறு ஏறு. ரெண்டு பேரும் ஏற முடியுமா? சரி வந்து தொலைங்க, வாங்க போவோம்.
ஆனா வாங்க முடிப்போம் முடிப்போம் அவனை முடிப்போம்.
வண்டி வண்டி மேல உட்கார முடியாது என்னால.
ப்ரோ இங்க இங்க ப்ரோ என் கூட என் வண்டியில ஏறு, என் வண்டி.
டேய் நான் வந்துட்டேன்டா. அப்படியே வாடா, அப்படியே வாடா நீ. அப்படியே வண்டி எடுத்துட்டு போடா, அவங்க கூட போடா. நான் டம்மி தான்டா. என்னையெல்லாம் கூட்டிட்டு போவாத.
எங்கடா?
போடாடா போய் ஆட்றா ஆட்றா பத்து விட்றா.
ஏய் இங்க இருக்கான்டா.
உன்னால பார்த்து.
டேய் வந்துட்டாடா மறுபடியும்.
அடி அடி டேமேஜ் 100 டேமேஜ்.
போய் ஏ போயிட்டு போயிட்டு ரிட்டர்ன் வரான்டா.
ஐயோ நல்ல வேளை சுட்டுருப்பேன். அடிங்க அடிங்க.
ஏய் இவன் போயிட்டு போயிட்டு வரான்டா. போயிட்டு போயிட்டு திரும்ப வரான்டா அவன். அங்க போறேன் வாரேன் போயிட்டான்னு சொல்லி ஃபாலோ பண்ணா வந்துடுறேன். வந்து வந்து வண்டியிலே வா. அப்படியா
டேய் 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 இப்ப கூட்டு போயேன்டா. ஆளே இல்லாதப்ப கூட்டு போயிருந்தான். இப்ப கூட்டு போ.
ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ வா ப்ரோ. சொல்லியிருந்தீங்கன்னா கூட்டு போயிருப்பேன். ஏன்
மெடிக்கிட்டு இருக்கா யார்ட்டாச்சும்?
மெடிக்கிட்டு
இந்தாங்க இந்தாங்க, என்கிட்ட ஒரு 7 மெடிக்கிட்டு இருக்கு.
ப்ரோ ப்ரோ
இங்க டிராப் பண்றேன்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. இல்லை வேணாம் விடுங்க, நான் அங்கே போய் எடுத்துக்கிறேன்.
என்கிட்ட 11 மில்லி இருக்கு ப்ரோ.
ஏய் எனிமிடா.
என்கிட்ட 11 மில்லி இருக்கு. ஜோன் சர்வே பண்றப்ப கூட இவ்வளவு மில்லி கிடைக்கல.
டேய் நீ எல்லாம் தலையில தானே பண்ணுவீங்க.
போடா.
வா எனிமி.
எல்சேப்ட் இந்த ஒரு தூரம் பாருங்க.
அது வரான் பாரா.
ஐயோ
சூப்பரான
ஏ என்ன ஹெட்ஷாட்டு பிஞ்சு வேறா.
ஒரு ஏத்தி ஏத்துவோமா? ஏய் ஏய் எவனும் இல்ல.
எல் ஷேப்ட் ஒருத்தர்.
இந்த ஒருத்தருக்கு அந்த வீட்டுல.
இந்தாங்க அப்புறம்
இங்க இருக்கான் போல. பாய் அடிங்க. 25 கொடுத்துட்டேன் என்னால முடிஞ்ச அளவுக்கு.
ஐயோ பட மாட்டேங்குதே.
40
எம்பி பாட்டி கரெக்டான நேரத்துல காலை வருது. ஏய் என்னென்னத்தையும் தூக்கி எறிகிறாயடா. சவுண்டுக்கு அங்கிட்டு
26.
இதோ இருக்கான்.
இங்கிட்டு கிளியுதுடா சவுண்டு.
ஐயோ 2 பேருக்கு ப்ரோ டேமேஜ் ப்ரோ.
தூரத்துல இருந்து எவனும் அடிக்கிறாங்களா?
அந்த கே கேரக்டர். ஐயோ கிளியரா பண்ணிட்டாங்க.
நிறைய டேமேஜ் கொடு.
பொண்ணு. ஐயோ இப்போ விட்டு ப்ரோ. ஐயோ வெங்கட் புக்கான் வெங்கட் ப்ரோ.
ப்ரோ மேல மேல மேல.
என்ன யாருன்னா ஒருத்தர் அடி ப்ரோ அவனை. வெங்கட் ப்ரோ இவன் அடி. லெஃப்ட்ல பாரு.
ப்ரோ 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 வாங்க bro bro please bro bro please bro K bro please
மேல நல்ல damage,
ஏய் இரா இரா.
bro.
ஏய் இரா.
மேல நல்ல டேமேஜ்.
வரான் பாரு கே பாய் அவனை.
K bro நீங்க போயிருங்க, ரிவ்யூ அடிச்சிருங்க. கேக்குது.
ப்ரோ 3 பேரு.
நைஸ் கே ப்ரோ. கிளியர் பண்றேங்க அப்படியே.
இங்க ஒரு டவுன்ரா. ஆ
கிளியர் பண்றீங்களா பாருங்க. லெஃப்ட்ல போயிட்டு நீங்க மட்டும் தான் இருக்கீங்க.
ரிவ்யூ பண்ண முடியுமா?
எல்லாரும் செத்துவிட்டு அங்கிட்டு போனா அடிப்பாங்களே, அவங்க தான் ரெடியா பாத்துக்கிட்டு இருக்காங்களே.
நல்ல கஷ்டம் தான்.
One man standing K Tamizhan.
லெஃப்ட்ல போய் ரிவ்யூ பண்ண.
ஏய் இருடா, உன்னை காப்பாத்துறத மட்டும் பேசு.
அவங்களுக்கு தான் ஸ்கோப் போறான். ஸ்கோப் போட்டு அடிக்கிறான்.
ரைட்ல வண்டி இருக்கு கே ப்ரோ.
தெரியும், எடுத்து அடிப்பானுங்க.
சூப்பரு.
என்ன பண்றாரு?
Zone zone.
Wait
review அடிக்க போறாருன்னு நினைக்கிறேன்.
ஆ அடிக்கிட்டே ப்ரோ.
எங்க போறீங்க?
இப்படி போற? எங்க ப்ரோ போற?
வண்டி எடுக்க போறாரு கே ப்ரோ.
மெடிக்கெட் போட்டு போ ப்ரோ.
பெருக்கிட்டு போடுங்க.
போறங்க, எனக்கு தெரியும், இருங்க.
வீர மரணம் அடைகிறார்.
எப்படி போறேன்?
ஓ ஓ
சாக மாட்டேன் சாபாய், சாவே கிடையாது.
போட்டிருக்கேன். அவ்வளவுதான் வரும்.
ஏன் பயப்படுறீங்க?
ஓடு கெத்து.
மரம் வரும் முன்னாடி. அவ்வளவுதான். கேவோ தமிழன் ஆர் what? என்ன வெண்டிங் மிஷின்
தினமும் உங்களை காப்பாத்திக்கிட்டே இருக்கேன். நீங்களே காப்பாத்துறதுக்கு என்ன வேணாலும் பேசுங்க, என்ன வேணாலும் சொல்றது.
Dubai bro player 8 kill. Oh my god. நீங்க வந்துருங்க அப்படியே.
காப்பாத்தி விடுறேன். எல்லையை மீறி கூறாயிலே
என்ன காப்பாத்திடுவாங்க.
உன்னை காப்பாத்த முடியாது.
பிளேயரை விட்டுக்கிறீங்க. ஐயோ நம்ம இறங்குற போய் அச்சிட போறாங்க. பொறுமையா போவோம்.
ப்ரோ
ஆ சூப்பர், செத்துட்டேன்.
கே ப்ரோ நீங்க தான் நம்ம இந்த மேட்ச் எடுத்து கொடுக்கறது உங்க கையில தான் இருக்கு.
ப்ரோ
இந்த நீங்க ஜெயிச்சு கே ப்ரோ
கொத்தா இறங்கவே விட மாட்டேன்றாங்க, அடிக்கிறாங்க. எவன்டா அது என்ன அடிக்கிறது?
நான்
என்ன வச்சிருக்கீங்க உங்களுக்கு?
நூபு
ஒண்ணு யோசிச்சு சொல்லிட்டா?
கம்முன்னு இவங்களே இறங்குலயும் செத்துறாங்க.
பாய் அங்க போனா அடிக்கிறாங்க பாய்.
கொன்னேட்டாங்க.
என்னடா MI2 குடுக்குறீங்க?
ஏய் 1 HP. அடா பாவி,
இந்தா இறங்கும் போது அடிச்சேன்.
மொரட்டு 1 HP ஆட்டிருக்கு. ஐயோ
இது பறந்து போயிருங்க. பறந்துடு ப்ரோ. பிடிச்சு
ஓசி கில் வச்சிட்டேன்.
ஆ சூப்பர்.
அடி ப்ரோ, லாங்ல இருந்து அடி
அங்க பாருங்க அங்க பாருங்க.
அடி ப்ரோ. லெஃப்ட்ல ஸ்டாப் போட்டு அடி ப்ரோ, ஸ்டாப் போட்டு அடி ப்ரோ.
சார் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அட்டாக் எடுக்காதீங்க, அட்டாக் எடுக்காதீங்க. நல்லா வெயிட் பண்ணி ஆனாச்சும் 1-1 வரவா அட்டாக் எடுங்க.
நீ கடைசி 4 பேர் ப்ரோ இல்லையா?
சார் 2 பேரு
ப்ரோ அவங்க 2 பேரும் ஒண்ணு ஒண்ணு அவனை ஒண்ணு ஒண்ணு வர விட்டு நீங்க பொறுமையா அடிச்சுக்கோங்க
ஏ வாழ்ட்ட வாழ்ட்ட.
சூப்பர்.
ப்ரோ.
இங்க தான் இருக்கானா? ஏய் எவன்டா மொத்த மெசேஜ்?
ஐயோ.
ஐயய்யோ!
இல்ல இல்ல 1v2 1v2 அவ்வளவுதான். செகண்ட் பிளேஸ் அடுத்த மேட்ச் பூயா.
வெக்கமாவே இல்ல உனக்கு, வெக்கமே இல்ல.
லாஸ்ட்ல இருக்கான்.
பூயா ஒத்த பூயா அடிக்காம செகண்ட் பிளேஸுக்கு இந்த கத்து கத்துற.
லாஸ்ட்ல இருக்கு ப்ரோ. இல்ல ப்ரோ, இருக்கு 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 இருக்கு.
இல்ல ப்ரோ. இருக்கு, இருக்கு.
வெக்கமே இல்ல, வெக்கம் இல்ல. ஓ, இவனை வச்சுட்டு பூயா அடிக்க முடியும். கைஸ் மறக்காம லைக் பண்ணிருங்க.